வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு புறாவை தின்றதுக்கா இந்த சோதனை? நமது அனுபவம் உண்டு, பலரது அனுபவங்களை நாம் கேள்விப்பட்டதும் உண்டு. இந்த சின்ன தவறுக்கா எவ்வளவு பெரிய தண்டனை என்று வியந்ததும் உண்டு. கேள்வி நாயகனே, இந்த கேள்விக்கு பதில் எதையா என்று நாம் தவித்தது உண்டே தவிர பதிலை சொன்ன மகான்களை நாம் மதித்து பயன் கொள்ளவில்லையே. அதாவது முன்வினை பதிவால் சிறு தவறு கூட பெரும் துன்பம் விளைக்கக்கூடும். அப்படி சிறு தவறு கூட நடக்காமல் வாழ்வதற்கு தவத்தால் பெற்ற விழிப்புணர்வு தான் துணை செய்யும். அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் 5 பெரும் பழி செயல்கள் விளைய வழி இல்லை என்றார் மகரிஷி. அதனால் தவத்தை அன்றாட கடமையாக்க பரிந்துரைக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. எனது நண்பர் ஒரு நாள் ஸ்கூட்டரில் போய் கொண்டிருந்த போது சாலையில் யாருமே இல்லையாம். ஆனாலும் ஒரு சிறிய கல் மீது சக்கரம் ஏற நழுவி விழுந்து கால் முட்டி பிசகி 8 மாதம் படுக்கையிலே போட்டுவிட்டதாம். வலி, சிரமம், அலைச்சல், செலவு என்று பாடாய் படுத்துவிட்டது என்றார். சில நாட்களுக்கு பிறகு வேறொரு நண்பர் அவர் ஸ்கூட்டரில் வேகமாக போய்கின்றிருந்த போது ஒரு வண்டி குறுக்கே வர மோதுவதை தவிர வேறு வழியில்லை, தீர்ந்தோம் என்று நினைத்த தருணத்தில் எப்படியோ தெய்வ தினமாக தப்பிவிட்டாராம். எல்லாமே கண்ணிமைக்கும் வினாடியில் நடந்துவிட்டன என்றார் அவர். அது என்ன தெய்வாதீனம்? எப்படி காப்பாற்றியது? இந்த கேள்விகளுக்கு காரணத்தை தேட வேண்டும். யாருமே இல்லாத சாலை, மிதமான வேகம், விபத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை. அங்கு முட்டி பிசகி 8 மாதம் படுக்க வைக்கிறது. முடிந்தோம் என்ற இடத்தில் ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் காப்பாற்றப்படுகிறார் என்றால் இது இங்கே எப்படி வேலை செய்கிறது?
மகர்ஷி சொல்கிறாங்க, ஒரு தீய விளைவு வரக்கூடிய சூழ்நிலை அமைந்தது. ஆனால் அந்த துன்பத்தை சந்திக்க வேண்டிய கர்மா, பாவப்பதிவு அவரிடத்திலே இல்லாத காரணத்தால் அறிவாகிய இறைநிலை குறுக்கே புகுந்து அவரை காப்பாற்றி விடுகிறது. அதுதான் தெய்வாதீனம். தர்மம் தலை காக்கும் என்பது சான்றோர் வாக்கு. சரி, அடுத்தது பதிவு வெளிப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு தகுந்த சூழ்நிலை அமையவில்லை. ஆனாலும் ஒரு சின்ன கல் மூலம் விதி அவனை படுக்க வைத்து விடுகிறது. இதற்கு மகர்ஷி ஒரு கவியை சொல்கிறார். சிறு தவறு பெரும் துன்பம் விளைத்தல் கண்டு சிலர் வினையின் பயன் கொள்கை தவறென்பார்கள். நிறுவையிலே எடைக்கல் ஓர் தட்டில் வைத்து நேர் எதிரில் பொருள் வைத்து நிற்கும் போது இறுதியிலே வைக்கும் பொருள் சிறிது என்றாலும் இதற்கு முன்னம் வைத்தது எல்லாம் சேர்ந்து அழுத்தம் பெறும் உண்மை சான்றாகும். முன் இருப்பாம் பெரும் தீய பதிவு சிறு தவறால் ஓங்கும். அதாவது சிறிய ஒரு தவறு பெரிய துன்பம். இது எப்படி பொருந்துகிறது? விதி இப்படித்தானா என்ற கேள்வி எழுப்புகின்ற போது ஒரு உதாரணம் சொல்கிறார். நிறுவையிலே எடைக்கல் ஒரு தட்டில் வைத்து பொருளை இன்னொரு தட்டில் வைக்கிறோம். ஒரு சர்க்கரைன்னு வச்சுங்களேன். முதல்ல நிறைய போடுறாரு, பிறகு கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே வர்றாரு. முள் நேருக்கு வருகின்ற போது நிறுத்தி விடுகிறார். இப்போ இறுதியில் வைத்த போட்ட சர்க்கரை சிறிது தானே, இதுதான் அந்த முள்ளை நேர்கோட்டுக்கு இழுத்ததா? இல்லை, இதற்கு முன்னம் வைத்த சர்க்கரையெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு பிடி சர்க்கரையோடு இணைந்து அந்த 1 கிலோ என்ற அளவை காட்டுகிறது. இப்படி இறுதியிலே வைக்கும் பொருள் சிறிது என்றாலும் இதற்கு முன்னம் வைத்தெல்லாம் சேர்ந்து அழுத்துகின்றது அல்லவா? இது போலவே முன் இருப்பாம் பெரும் தீய பதிவு 950 கிராம் வெளிவருது. இப்போ ஒரு சிறிய தவறு 50 கிராம் சேரர், 1 கிலோ எடை விளைவு வந்துவிடுகிறது. இது எப்படி தவிர்ப்பது என்று பார்க்கின்ற போது சிலவற்றை தவிர்க்கலாம், சிலவற்றை தவிர்க்க முடியாது. உதாரணமாக பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருக்கின்ற சமயத்தில் ஏறும்போது மற்றவர் காலை மிதித்து விடுகிறார்.
உடனே அவர் அறிவு இருக்காயா என்கிறார். சொல்லுன்னு கோபம் வர, உனக்கு அறிவு இருக்காயா, அவ்வளோ வசதி பார்க்குறவன் டாக்ஸி வச்சு போக வேண்டியது தானே என்று கத்துறார். அவர் கத்த இவர் கத்த, பிறகு கை கலப்பு, காவல் நிலையத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை. இதே சூழ்நிலையை சாந்தமாக யோசிக்கக்கூடிய ஒருவர் எப்படி அணுகுகிறாருன்னு பாருங்களேன். சரி, அறிவில்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டார். சரிதானே, நான் என்ன பேரறிவில் வாழ்ந்துட்டுருக்கிறேன், சிற்றறிவு தானே வாழ்ந்துட்டுருக்கிறேன், இன்னும் தெய்வத்தை தரிசிக்கவில்லையே. அவர் கேட்டது சரிதானே, நானும் சிற்றறிவு ஜீவன் தானே என்று தன்னை சீர்தூக்கி பார்த்து தன்னுடைய இயல்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருந்தால் ஒரு சண்டை தவிர்க்கப்பட்டது தானே. இப்படி பெருந்துன்பம் வர இருந்ததில் அறிவுபூர்வமாக நடந்து கொண்டதால் குறை அறிவை நிறை அறிவாக மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிட்டியது. இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மாறாக இந்த சிக்கலை அமைதியாக தீர்த்தது மனசுக்கு பெருமையாக இருக்கும். இப்படி பதிவின் வெளியேற்றத்திற்கு தகுந்த சூழ்நிலை அமைந்தாலும் விழிப்பு நிலை காரணமாக அதை காத்து கொள்ளலாம். சரி, இந்த பக்குவம் உடனே வந்துடுமா? யாராவது நம்மை ஏதாவது பேசுகின்ற போது பதிலுக்கு ஏதாவது சொல்லணும்னு நாக்கு துடிக்கும் இல்லையா? அந்த இடத்துல இருக்கிறது தான் உண்மையான மௌனம் என்றார் மகரிஷி. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. கத்தியை தீட்டாதே, உந்தன் புத்தியை தீட்டு என்றார் கண்ணதாசன். ஆத்திரம் கண்ணை மறைத்து கொண்டு வந்தாலும் அறிவுபூர்வமாக சிந்திக்க தொடங்கிவிட்டால் ஆத்திரம் தானே திசை மாறி போகும். இல்லை என்றால் ஆத்திரம் அதற்குரிய செயலை செய்துவிடும். அறிவை கொண்டு சிந்திக்கின்ற போது எந்த சூழ்நிலையிலையும் ஒரு பதிவின் தாக்கத்தை வெளிப்படுத்தி விடலாம். அதற்கு நுண்ணிய அலைச்சுழல் தவம்தான் அதற்கு பாதுகாக்கும். தியானமும் தத்துவ விளக்கும் தான் வாழ்க்கையில் பல சிக்கல்களுக்கு தீர்வு. The remedy for all problems is enlightenment. அறிவின் தெளிவே அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு. சில சமயங்களில் மறதியின் காரணமாக ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு சிக்கல் வந்தது என்று வைத்துக்கொள்வோமே, அப்போதும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்க்கக்கூடிய பக்குவம் இயல்பாகிவிடும். Meditation makes the mind receptive to reality என்பார்கள். யதார்த்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பதும் தியானமே தான். பொதுவாக வாழ்வில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இரண்டையும் சமமாக மதிக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் வெற்றி பெற வேண்டுமென்ற ஆர்வம் மட்டும் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அதுக்குரிய பக்குவம் இல்லை என்றால் எப்படி கிடைக்கும்? அது மட்டும் இல்லை, நாம் பெறுகின்ற வெற்றி தோல்விகளுக்கு நாம் மட்டுமே காரணமா? இல்லை, நம்முடைய முன்வினை பதிவுகள் 6 தலைமுறை பதிவுகளும் காரணம். இதை புரிந்து கொண்டு நம்முடைய சந்ததி நலமாக வாழ நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. அறிவில்லாதவன் மேலே இருப்பான், அறிவு கூர்மை உள்ளவன் கீழே இருப்பான். அறிவில்லாத மந்திரி, அவர் சொல்லப்படி நடக்கக்கூடிய IAS officer பார்க்குறோம் இல்லையா? இதை நிச்சயிப்பது அவரவரது கர்ம வினைகள். எது எதையோ படித்து பெரிய ஆள் ஆயிரலான்னு தான் நிறைய படிக்கிறாங்க. ஆனால் சிலருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற போது படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன் என்றால் இவன் என்னதான் தன்னுடைய தகுதிகளை வளர்த்து கொண்டாலும் இவன் என்ன வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இவனுடைய பூர்வ கர்ம வினைகள் நிச்சயித்து வைத்திருக்கின்றன. ஒரு ப்ளூ பிரிண்ட். அதுக்கு மேலே ஒரு மைக்ரோ எம்எம் கூட எட்ட முடியாது. எந்த அளவுக்கு நாம் பறக்க முடியும் என்பதை ஏற்கனவே நம்முடைய வினை பயன்கள் முடிவு செய்து வைத்திருக்கின்றன. அதை எட்டுவதற்கு கூட முயற்சி இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதுவும் கிடைக்காது. எனவே எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் முயற்சி செய்தாலும் கர்ம பதிவுகளின் காரணமாகவும் முயற்சியின் காரணமாகவும் சமுதாய ஒத்துழைப்பின் காரணமாகவும் எந்த உச்சத்தை அடைய முடியுமோ அது வரைக்கும் தான் போக முடியுமே தவிர அதற்கு மேல் போக முடியாது என்பதை வள்ளுவர் சொல்கிறாரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. உள்ளம் என்றால் கருமையம், ஆத்மா.
எனவே இறை நீதியை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் வேண்டும். சாதிக்க முடிந்ததில் நிறைவு பெற வேண்டும். சாதிக்க முடியாததை ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். நமது தகுதிக்கும் திறமைக்கும் முயற்சிக்கும் மேலாக ஒரு நன்மை கிடைக்கிறது என்றால் அங்கே பூர்வ கர்ம பலன் போனஸ் கிடைச்சிருக்கு என்பதை புரிந்து கொண்டு அடக்கம் காக்க வேண்டும். இதே போல நாம் செய்கின்ற நற்செயல்கள் நமது சந்ததிக்கு பூர்வ கர்மமாக போகும் இல்லையா? அப்போது நாம் என்ன புண்ணியத்தை செய்தால் சந்ததி நலமாக இருக்கும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். இப்போது கர்ணனும் ஏகலைவனும் இறந்து போனார்கள், யாரும் போற்றுவதும் இல்லை. அர்ஜுனன் வெற்றி பெற்றான், அவன் பெயரைத்தான் குழந்தைகளுக்கு நாம் சூட்டுகிறோம். காரணம் என்ன? இப்பிறவி மட்டும் அல்ல, பூர்வ கர்ம புண்ணியமும் அங்கே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நம்முடைய குழந்தைகள் சாதனைகளை படைக்க வேண்டும் என்றால் நாம் புண்ணிய கர்மாவையும் சொத்தாக சேர்க்க வேண்டும். சந்ததிக்கு நாம் சேர்த்து வைக்க வேண்டிய மிக பெரிய உண்மையான அசல் சொத்து புண்ணிய வினைப்பதிவுகளே. அதற்கு தர்மத்தின்படி வாழ்வதே ஒரே வழி. துன்பப்படுவருடைய துன்பத்தை நீக்குவதுதான் அந்த புண்ணியம். அதுக்கு மேலே ஒரு சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட்டோ பேங்க் அக்கௌண்ட்டோ கிடையாது. இந்த புண்ணிய பதிவுகள் தோன்றா துணையாக நம்முடைய சந்ததிக்கு உதவி செய்யும். அப்போது நாம் சேர்த்து வைக்கின்ற சொத்துகள் சந்ததியை காப்பாற்றுமோ இல்லையோ தெரியாது, ஆனால் சேர்த்து வைக்கின்ற புண்ணியங்கள் நிச்சயமாக நம் சந்ததியை காப்பாற்றும். இந்த தெளிவை பெற்று நம்பிக்கையோடு தர்மத்தை சார்ந்து விட்டால் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்குவதற்கு எண்ணமே வராது. தர்ம வழியில் முடிந்ததை சம்பாதிக்கிறோம், அதுக்குரிய எளிய வாழ்க்கை வாழ்ந்து போகலாம். எதுக்கு திருட்டு, கொள்ளை, ஏமாற்று, பித்தலாட்டம்? இதெல்லாம் இப்போதைக்கு வெற்றிகள் போல தெரியும், சாதனைகள் மாதிரி தெரியும். ஆனால் பின்னாளிலே அப்படியே தலைகீழாக மாறிப்போகும். ஒரு கட்டத்தில் பார்த்தால் எல்லாமே கவிழ்ந்து அதில் பாதாளத்தில் விழுந்து விடுவார்கள். வசதிகள் வருகின்ற போது சாதனை போல் தெரியும், ஆனால் போகிற போது வேதனை மட்டும்தான் மிஞ்சும். உதாரணமாக அந்த குஜராத்தில் ஒரு பூகம்பம் நடந்த போது ஒரு செய்தி நான் வாசித்த நினைவு.
ஒரு மிகப்பெரிய செல்வந்தரிடம் பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறார். அவர் சொல்கிறாரு, நான் பல வருஷங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆனேன். ஆனால் இந்த நிலநடுக்கம் 13 வினாடிகள் தான். நான் பிச்சைக்காரன் ஆகிட்டேன். அடுத்தோட சாப்பாடு உணவு பொட்டலம் கொடுத்தாதான் என் பசிக்கு என்றார். அப்போ ஒரே குழுக்களில் எல்லாம் காணாமல் போகின்றன, இடம் மாறி போகின்றன. இப்படி ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த ஆட்டம் ஆடுறோமே, இந்த பூமி எங்கே குலுங்கும், எப்போ குலுங்கும் என்று யாராவது நிச்சயிக்க முடியுமா? எனவே இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நாம் திருத்தி அமைத்து கொள்ள வேண்டும். தர்மத்தின்படி ஒழுக்கத்தைப்படி வாழ்ந்தால் எந்த வகையில் நம்மை துன்பங்கள் நெருங்காது என்பதை உணர்ந்து பயன் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.